Hi friends, 7 days கீரை சேலஞ்சில் இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருந்தேன்னா கடலைப்பருப்பு வடை தான் பண்ணியிருந்தேன் கீரை போட்டு. இன்றைக்கும் கீரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு போர் அடிச்சிருமா, ப்ளீஸ் வேண்டாம் அப்படின்னு பிள்ளைங்க ரொம்ப கெஞ்சி கேட்டதுனால இன்றைக்கி நான் பண்ணலை. இன்றைக்கி ஸ்நாக்ஸ் தான் பண்ணியிருந்தேன். அதுலேயும் கீரை ஆட் பண்ணி ஹெல்த்தியாக பண்ணி கொடுத்துட்டேன். இன்றைக்கி இதுதான் பண்ணியிருந்தேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.